அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தலைக்கருள் தாதா. வள்ளல்களால் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடைப்பகுதியில் வள்ளல் பெருமானார் எழுதிய உபதேச குறிப்புகள் என்ற பகுதியை சிந்தித்து கொண்டு உள்ளோம். இன்று தொடர்ந்து சிந்திப்போம். வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள், சமய மத சன்மார்க்கங்களில் சடாந்த சமரசம் உள்ளதோ என்றால் உள்ளது. அது என்னவென்றால் வேதாந்த சித்தாந்த சமரசம், யோகாந்த கலாந்த சமரசம், போதாந்த நாதாந்த சமரசம், இதற்கு அதீதம் சடாந்த சமரசம், இதற்கு அதீதம் அதற்கு மேலே சன்மார்க்க சமரசம், அதற்கு மேலே அதீதம் சுத்த சமரசம். ஆதலால் சுத்த சமரசத்தில் சன்மார்க்கத்தை சேர்க்க சுத்த சமரச சன்மார்க்கமாகும். இது பூர்வ உத்திர, அதாவது ஆரம்ப முடிவு நியாயப்படி கடைதலை பூட்டாக சமரச சுத்த சன்மார்க்கம் என மருவி விளங்குகின்றது. இதன் தாத்பரியம் என்னவென்றால், சமரசம் என்பதற்கு பொருள் எல்லா அந்தங்களினது அந்தமும் தனக்கு பூர்வமாகி, அதாவது ஆரம்பமாகி, தான் உத்தரத்தினின்று தான் கடைசியில் இறுதியாக தான் உத்தரத்தில் நின்று மருவியது சமரசம். இதற்கு அனுபவம் குருதுரிய ஸ்தானம், அதாவது உச்சிக்கு மேலே இருக்கிற அருவமாக இருக்கிற ஸ்தானம். சுத்த சமரசம் என்பதற்கு நியாயம். குருதுரியம் என்றால் இப்போ நம்ம உடம்புல 6 இருக்குது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை, துரியம் அப்படின்ட்டு. அப்போ அது மாதிரி பரவிந்து, பரநாதம், திக்ராந்தம், அதிக்ராந்தம், துவாதசாந்த பதம், சுத்த சிவ சித்த சிவ துரியம், அதுக்கடுத்தது குருதுரிய ஸ்தானம், அதுக்கு பேர். அதை சுத்த சமரசம் என்பதற்கு நியாயம் என்று வள்ளல் பெருமான் சொல்கிறார்கள். விந்து பரவிந்து இரண்டையும் மறுக்க வந்தது போலவும், சிவம் பரசிவம் இரண்டையும் மறுக்க வந்தது போலவும், சன்மார்க்கம் சிவசன்மார்க்கம் இரண்டையும் மறுத்தது சுத்த சன்மார்க்கம். பூர்வத்தில் நின்ற சமய மத சன்மார்க்கங்களை மறுப்பது சுத்த சன்மார்க்கம். இதன் பொருட்டு சடாந்த சமரச சுத்த சன்மார்க்கம் என்றே மருவி விளங்குகின்றது. ஒருவாறு சடாந்தங்களின் பொதுவாகிய சடாந்த சன்மார்க்கம் ஒன்று, இதன் பூர்வத்தில் ஆரம்பத்தில் சமரச சன்மார்க்கம் ஒன்று, இதன் முடிவில் உத்தரத்தில் சுத்த சன்மார்க்கம் ஒன்று. ஆதலால் சடாந்த சமரசம் ஆன்மாவிற்கு அருள் எப்படி அனன்யமோ, அனன்யமோ என்றால் அந்நியமில்லை, அதுக்கு அடுத்தது அருகிலே இருப்பது. அதுபோல சுத்த சன்மார்க்கத்தில் பூர்வத்தில் ஆரம்பத்தில் சொன்ன சன்மார்க்கங்கள் யாவும் அனன்யம், அந்நியம் அல்ல, அதாவது அதற்கு அடுத்தது அருகில் இருப்பது. சன்மார்க்கம் என்பதில் வகை, தொகை, விரிவு, அனந்தம். இதன் தாத்பரியம் என்னவென்றால் சமய மார்க்கத்தின் பொருள் குணத்தினது லட்சியத்தை சந்தானுபவம் செய்வது. குணம் என்பது என்னவென்றால் சத்துவ குணம். இயற்கை உண்மை ஏகதாசமான சத்துவ குணத்தின் சம்பந்தமுடைய மார்க்கமே சமய சன்மார்க்கம். சத்துவ சம்பந்தமுடைய மார்க்கம் என்னவென்றால் தத்போதம், தற்கர்மம், சத் சங்கம், சத்காலம், சத்விசாரம், சத்பாத்திரம், சச்சனம், சச்செய்கை முதலியனவும் சத்துவ சம்பந்தம் உடையன. இதன் இயல்பு என்னவென்றால் கொல்லாமை, பொறுமை, சாந்தம், அடக்கம், இந்திரிய நிகிரகம், ஆன்ம இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யம். இது சத்துவ குணத்தின் வாச்சியார்த்தம். இவ்வண்ணம் வாச்சியானுபவம் பெற்று சொரூப அனுபவமாகிய சாதனமே சமய சன்மார்க்கம். அதாவது அனுபவத்தில் செய்வது சமய சன்மார்க்கம். சமயாதீதமாவது மதம். சமயத்துக்கு மேல் உள்ளது மதம். அதற்கு மேலே மத சன்மார்க்கத்தின் பொருள் நிற்குண லட்சியம் செய்வது. நிற்குணமாவது பூர்வ குணமாகிய சத்துவ குணத்தின் வாச்சியானுபவம் பெற்று லட்சியானுபவம் பெறுதல். யாதெனில் சோகம் சிவோகம் தத்துவமசி சிவத்துவமசி என்னும் வாக்கியத்தின் முக்கிய அனுபவம். அனுபவம் என்பது என்ன என்றால் சத்துவகுண நிர்குண லட்சியத்திற்கு மார்க்கம் நான்கு. எவை என்றால் சத்துவ குணத்தின் முதல் விளைவு தன்னடிமையாக பலரையும் பாவித்தல், இரண்டாவது புத்திரனாக பலரையும் பாவித்தல், மூன்றாவது சிநேகிதனைப் போல் பலரையும் பாவித்தல், நான்காவது தன்னைப் போல் பலரையும் பாவித்தல். இது ஜீவ நியாயம். இவ்வாறே இதே மாதிரி தான் கடவுளுக்கு அடிமையாதல், கடவுளுக்கு புத்திரனாதல், கடவுளுக்கு சிநேகிதன் ஆதல், கடவுளுக்கு கடவுளே தானாதல். இது சத்துவகுண லட்சியார்த்தியமாகிய மத சன்மார்க்கத்தின் முடிவு. சத்துவகுண விளைவு என்பதற்கு பொருள் சத்துவகுணத்தின் முக்கிய லட்சியமாகிய எல்லாம் வல்ல சர்வ சித்தியோடு ஞான சித்தியை பெறுதல். நெல்லை விளைவித்தான் என்பதன் பொருள் உழுதல் தொடங்கி வீட்டில் சேர்த்து அனுபவிக்கிற முடிவாக அடங்கியிருப்பது போல சன்மார்க்கம் என்பது சாதாரணம் முதல் அசாதாரணம் ஈராகிய அடங்கிய பொருள் என கொள்ள வேண்டும். குண நிற்குண வாச்சிய லட்சியார்த்தியமாகிய சமய மதத்தின் அனுபவம் அல்லாது சுத்த சன்மார்க்கம். அது சமய மதத்தின் அனுபவம் இல்லாதது சுத்த சன்மார்க்கம். இம்மார்க்கத்திற்கு மேற்குறித்த மார்க்கங்கள் அல்லாதவனை அன்றி இல்லாதவன் அல்ல, அதற்கு அடுத்ததாக இருப்பது, அதற்கு இல்லாதவனாக இல்லது இல்லை, அதற்கு முன்னாடி இருப்பது. சுத்த சன்மார்க்கம்தான் என்னவென்றால் சுத்தம் என்பது ஒன்றும் அல்லாதது. சுத்தம் என்பது சன்மார்க்கம் என்னும் சொல்லுக்கு பூர்வம் வந்ததால் மேற்குறித்த சமய மத அனுபவங்களை கடந்து, அவங்களை எல்லாம் கடந்து சத்மார்க்கம் என்னும் பொருட்கு அர்த்தம் நான்கு வகை. அது என்னவென்றால் பூர்வாதி உத்தரோத்தர முடிவுக்கு முடிவாக உத்தரோத்தர பரியந்தம் இதன் முக்கிய லட்சியம் சுத்த சன்மார்க்க அனுபவ ஸ்தானமாகிய சுத்த சிவ துரியாதீத நிலை. அந்த நிலை பெற்றால்தான் விளங்கும் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். ஏகதேசத்தில் எங்காவது ஒன்று ஒருவாறு பூர்வம் என்பதற்கு பொருள் சிருஷ்டியாதி, அதாவது படைக்கிறது. சிருஷ்டியாதி அனுகிரகம் ஈராக அருள் செய்தல், அனுகிரகம்னா ஈராக செய்யும் பிரம்மாதி சதாசிவ ஈராக உள்ள பஞ்ச கிருத்திய கர்த்தர்களின் ஒவ்வொரு கிருத்தியத்தின் விரிவு ஐந்தாக விரிந்த கர்த்தர் பேதம் 25ஆக விரிந்த மகா சதாசிவானந்த அனுபவ காலத்தை 64,000இல் பெருக்கிய கால அளவு எவ்வளவோ அக்கால அளவு சுத்த மகா சதாசிவ அனுபவத்தை பெற்று சுத்ததேகியாக இருப்பது. சத் என்பது பரிபாசை, அது அனந்த தாத்பரியங்களை கொண்டு ஓர் வாக்கிய பதமாய் நின்றது. மார்க்கம் என்பது யாதெனில் துவாரம், வழி. வழி என்பது சத் என்னும் பொருளின் உண்மையை தெரிவிக்கின்ற மார்க்கம். ஆதலால் எவ்வகையிலும் உயர்வுடையது பாவனாதீத அதீதம், குணாதீத அதீதம், லட்சியாதீத அதீதம். அதீதம் என்றால் அந்த பாவனாதீதத்துக்கு மேற்பட்டது, குணாதீதத்திற்கு மேற்பட்டது, லட்சியாதீதத்துக்கு அதுக்கு மேலுள்ளது, வாச்சியாதீதத்திற்கு அதீதம் அதற்கு மேற்பட்டது ஆகிய சுத்த சன்மார்க்கம் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். என்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை இதை தொடர்ந்து சிந்திப்போம் என்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. நன்றி, வணக்கம்.